Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம முப்பெரும் தேவியர் ஆசி கிடைக்க நவராத்திரி கொலு வைக்க முடியாதவர்கள் எப்படி நவராத்திரி பூஜை செய்வது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லோராலையுமே அந்த நவராத்திரிக்கு கொலு வச்சு அந்த படிகள் அமைத்து கொலு வைத்து நம்ம வந்து வழிபட முடியாது. அது வந்து சிலர் வந்து பாரம்பரியமாக செய்பவர்கள் தொடர்ந்து செய்வார்கள். திடீர்னு நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அது வந்து சிறப்பாக நம்ம வந்து வருடம் தோறும் அதை வந்து செய்யணும், செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தவர்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து கொலுப்படி அமைத்து நீங்கள் வந்து வழிபட வேண்டும். எங்களால் வந்து இந்த வருடம் மட்டும்தான் அந்த மாதிரி செய்ய முடியும், அடுத்த வருடம்லாம் கொலுப்படி அமைக்க முடியாது அப்படின்றவங்க தயவு செய்து கொலுப்படி அமைத்து நீங்கள் வந்து நவராத்திரி விழா வந்து கொண்டாடாமல் இருப்பது நல்லது. நீங்கள் வந்து படி அமைக்காவிட்டாலும் நவராத்திரி சிறப்பாக கொண்டாட அந்த அம்பாளின் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க ஒரு 3 வழிகள் வந்து இருக்கின்றது. அது என்னென்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அசுரனை வதம் செய்து இந்த உலகத்தை காத்தது போல் அன்னை பராசக்தி உங்களுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கவலைகளையும் போக்கி உங்களை வந்து காத்தருள்வதற்கு இந்த நவராத்திரி விழாவை நீங்கள் வந்து பயன்படுத்தி அம்மன் வழிபாடு வந்து செய்வது மிக மிக நல்லது. சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்கள் வீட்டிற்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் சகல சௌபாக்கியத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அதே போல் முப்பெரும் தேவியரின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை இந்த நவராத்திரி விழா வந்து ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் கொலு வைத்து அந்த கொலு படி அமைத்து வழிபட முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், நம்ம வந்து அந்த கொலு பொம்மையெல்லாம் வைக்கணும்னு. அவங்க ஏன்னா அவங்க வீட்டு குழந்தைகள் வந்து ஆசைப்படுவாங்க, நம்மளும் வைப்போம், அவங்க எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு அவங்க ஆசைப்படும் போது நீங்கள் வந்து முதல் முறை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களால் அடுத்தடுத்த வருடம் அதை வந்து சிறப்பாக செய்து அன்னையை வந்து வழிபட முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றினால் மட்டும் நீங்கள் அந்த கொலுப்படி முதல் முறையாக அமைக்கிறீங்க அப்படின்னா 3 படிகளிலிருந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். 3, 5, 7, 9, 11, 11 படி வரைக்கும் இந்த கொலு படிகள் அமைத்து நீங்கள் வழிபடலாம். அப்படி உங்களால் இந்த வருடம் மட்டும் நம்ம சும்மா வைப்போம் அப்படின்னு நீங்கள் வைக்காதீங்க. ஏன்னா கொலுப்படி அப்படின்றது தொடர்ந்து செய்யக்கூடியது, அது ஒரு பாரம்பரியம் மிக்கது. அதனால் அதை புதிதாக செய்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் மற்ற வழிகளில் நீங்கள் அன்னையை வந்து தாராளமாக வழிபடலாம். அது எந்தெந்த வழிகள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் கலசம் வைத்து தாராளமாக அன்னையை வந்து அதில் எழுந்தருள செய்து நீங்கள் வழிபடலாம். கலசத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு, அந்த காப்பர், அந்த மாதிரி வெள்ளி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலசத்திற்கு அந்த செம்பு வச்சுட்டு அதில் வந்து இரண்டு விதமாக வைக்கலாம். தண்ணீர், மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து வைத்து அதில் தேங்காய் வச்சு செய்கிறது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெறும் பச்சரிசி நிரப்பி அதில் மேலே தேங்காய் வச்சு மாவிலை தோரணம், அதில் மாவிலையெல்லாம் வச்சு பூக்களால் அலங்கரித்து அதில் அம்பிகை எழுந்தருள செய்து வழிபடலாம். இந்த மாதிரி இந்த கலசம் வந்து 9 நாட்களும் நீங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு நெய்வேத்தியம் வைத்து மாலை நேரங்களில் தீப தூப ஆராதனைகள் காண்பித்து நீங்கள் அன்னன்னைக்கு கிடைக்கக்கூடிய மலர்கள், அந்த பிரசாதங்கள், அந்த பழங்களை வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா அகண்ட தீபம் ஏற்றுவது. இந்த அகண்ட தீபம் அப்படின்னா அணையா விளக்கு அப்படின்றது ஒரு அர்த்தம். அதாவது ஒரு பெரிய அந்த அகல் விளக்கு வந்து வாங்கிக்கிறங்க. அந்த அகல் விளக்கில் மண் சட்டி, அந்த அகல் விளக்கில் நீங்கள் எண்ணெய், நல்லெண்ணெய், அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறங்க. ஏன்னா முழுவதும் நெய் ஊற்றி நம்மளால் ஏற்ற முடியாது. அதனால் அந்த நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தினமும் நெய் ஊற்றுங்க அதில். அந்த மாதிரி செஞ்சுட்டு வெள்ளை நிற அந்த திரி போட்டு அந்த விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த அகண்ட தீபம் வந்து அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். திரியை மெதுவாக குறைச்சி வச்சு நீங்கள் அது எப்பொழுதுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. இரவு படுக்க போகும் பொழுது, அதாவது தூங்க செல்லும் பொழுது நீங்கள் அதற்கு எண்ணெய் ஊற்றிவிட்டு மெதுவாக அந்த இளம் அந்த சுடராக எரியும்படி நீங்கள் பார்த்து 9 நாட்களும் அந்த அகண்ட தீபம் அணையாமல் பார்த்து கொள்ளலாம். ஏதாவது சப்போஸ் அணைஞ்சிருச்சு அப்படின்னா அது ஒன்றும் பெரிதாக கவலை கொள்ள தேவையில்லை. நீங்கள் வந்து அந்த திரி மாற்றும் போதோ வேறு ஏதாவது செய்யும் பொழுதோ அது அணைஞ்சிருச்சுனாலும் கவலை கொள்ள தேவையில்லை. உடனே அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வந்து வழிபடலாம். அதையே அன்னையாக பாவித்து அதை வந்து நீங்கள் 9 நாளும் வழிபட வேண்டும். ஏன்னா நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து அன்னையை அழைத்தால் அந்த தீபத்தில் வந்து கண்டிப்பாக அம்பாள் வந்து அமர்ந்து விடுவாள். அதனால் நீங்கள் அதற்கு முறைப்படி அந்த நெய்வேத்தியம் வச்சு மஞ்சள் குங்குமம் தினமும் வச்சு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை பார்த்தீங்கன்னா அம்பாள் ஃபோட்டோ, நம்ம வீட்டில் அந்த அன்னை ஃபோட்டோ, பராசக்தி ஃபோட்டோ இருக்கும், மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், ஏதாவது ஒரு அம்மன் படம் வந்து நீங்கள் ஃபோட்டோ வந்து வச்சுருப்பீங்க. அதை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தினம்தோறும் அதற்கு மலர்கள் வச்சு புது மலர்கள் தினந்தோறும் அதற்கு போட்டு நீங்கள் அந்த நெய்வேத்தியங்கள் செய்து அந்த 4 பேரை அழைத்து நீங்கள் அதற்கும் வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்து நீங்கள் தாராளமாக வழிபடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த நெய்வேத்தியங்கள் தினமும் வைக்கலாம். அதை வச்சு மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். தாம்பூலங்கள் உங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னா 2 வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூ, இதெல்லாம் வச்சு கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம்.
இல்லாட்டினா இது கூடவே ஜாக்கெட் பிட்டு, சேலை, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தாம்பூலம் வைத்து கொடுக்கலாம். தினமும் ஒருவருக்கு கூட கொடுக்கலாம், 3 பேருக்கு கொடுக்கலாம், 5 பேருக்கு கொடுக்கலாம். இதுவும் நவராத்திரியில் ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நவராத்திரி வழிபாட்டின் ஒரு முக்கிய பங்கு இந்த தாம்பூலம் கொடுப்பது. அதனால் நீங்கள் ஃபோட்டோ வச்சாலும் சரி, அகண்ட தீபம் அல்லது கலசம் வைத்து வழிபட்டாலும் சரி, தினமும் இந்த தாம்பூலம் யாருக்காவது கொடுக்க நீங்கள் வந்து மறக்காதீங்க. இந்த மாதிரி 3 வழிகளில் நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டு நவராத்திரியை நீங்கள் வந்து கொண்டாடலாம். இதை வந்து 9 நாளுமே எங்களால் கொண்டாட முடியாது, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா முதல் 3 நாட்கள் கொண்டாடுங்கள், அல்லது கடைசி 3 நாட்களையாவது நீங்கள் இந்த முறையில் தாராளமாக கொண்டாடலாம். 9 நாளுமே நீங்கள் வந்து செய்யலாம். அல்லது உங்களால் செய்ய முடியாதவர்கள், இந்த மாதிரி வழிபாடு செய்ய 9 நாளும் பண்ண முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, பெண்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து கடைசி 3 நாட்கள் செய்யுங்கள், அல்லது முதல் 3 நாட்கள் செய்யுங்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களால் முடிந்த அன்று நீங்கள் இதை தாராளமாக செய்து அன்னையை வழிபடுவதன் மூலம் அந்த நவராத்திரி கொலு வைத்து நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்து அந்த கிடைக்கின்ற பலன் இதன் மூலமும் உங்களுக்கு கண்டிப்பாக அன்னை பராசக்தி கொடுப்பாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.